Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்வினுடைய அடுத்த ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த நம்ம கேள்விகளை ஏன் பார்க்கிறோம் அப்படின்னா, சாரி, இப்ப பார்க்கக்கூடிய அந்த நூறு கேள்விகளும் நம்மளுடைய திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தில இருந்து எண்பத்தி ஐந்து கேள்விகள் இதே மாதிரியான வடிவத்தில இருந்து தான் கேட்க போறாங்க. மீதி இருக்கக்கூடிய பதினைந்து கேள்விகள் அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய இலக்கிய பகுதிகள்ல இருந்து கேட்பாங்க. அந்த இலக்கிய பகுதி எங்க வேணா இருக்கலாம், ரெண்டாயிரத்தி மூணு எடிஷனா இருக்கலாம், அப்ப வந்துட்டு கவர்மெண்ட் மெட்டீரியலா இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த கேள்விகள் கேட்கப்படலாம். இந்த எண்பத்தைந்து மதிப்பெண்களுக்கு நீங்க தயாராகணும் அப்படின்றதுக்காக தான் எண்பத்தி ஐந்து தேர்வு தொடர்கள் கொண்ட ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஆனது நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ்ல நம்ம வடிவமைச்சிருக்கோம். இது ரொம்பவே எளிமையான கேள்விகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து கடினத்தன்மை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும், புரிதலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். சரி, முதல் கேள்வி பார்க்கலாம். வண்டாய் எழுந்து அப்படின்றத பிரிச்சு எழுதும் போது கிடைப்பது ஈ கூட்டல் ஏ. அப்ப உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி ஏ ஆக மாறி இருக்கும். வண்டாய் கூட்டல் எழுந்து. கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. உயிர் வரின் உக்குரல் அப்படின்னு சொல்லக்கூடிய உகரமானது மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி கண்டெடுக்கப்பட்டு, உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும், மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பெருமை கூட்டல் கடலை பிரிச்சீங்கன்னா, அதாவது பெருங்கடல், அதை பிரிச்சு எழுதும் போது பெருமை கூட்டல் கடல், பெரிய கூட்டல் கடல், அதுவும் ஆப்ஷன்ல கொடுத்திருப்பாங்க. ஆனா பெருமை கூட்டல் கடல், சரிங்களா? ஈறு போதல்ல மை விகுதி போயிரும். இங்க இருக்கக்கூடிய காவுக்கு இணை எழுத்தான இங்கு தோன்றி பெருங்கடல் அப்படின்னு புணரும், சரிங்களா? மிசை என்பதனுடைய எதிர்ச்சொல், முதல்ல மிசைன்றதனுடைய பொருள் வந்து மேல, அப்ப அதோட எதிர்ச்சொல் கீழே, ஆப்ஷன் ஏ. அடுத்து பொருந்தா இணையை கண்டறி, உயிர் முன் உயிர் அப்படின்னு இருக்காங்க. இந்த மணி அடின்றதை பிரிச்சீங்கன்னா இப்படிதான் பிரிக்க முடியும். எப்படி அப்ப இங்க யா வந்துச்சு? இ ஐ வழி அவும் அப்படின்ற ஒரு உடம்படுமை விதி வந்து நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அப்ப இந்த மணி ஈ வருதா, ஈ வரும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி மணி அடி மாறும். இப்ப இதை பிரிக்கும் போது இன்னு கூட்டல் ஈன்னு இருக்கா, இது உயிரெழுத்து, இங்கேயும் உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு உயிரெழுத்து, அப்ப உயிர் முன் உயிர், இது சரி. அடுத்து பாருங்க, உயிர் முன் மெய், இதை பிரிச்சீங்கன்னா பனி கூட்டல் காற்று, பனி கூட்டல் காற்று. இந்த நீயை பிரிச்சீங்கன்னா இன்னு கூட்டல் ஈ. இந்த காவை பிரிச்சீங்கன்னா இக்கு கூட்டல் ஆ. இங்க உயிரு, இங்க மெய். அப்ப உயிருக்கு முன்னாடி மெய், அப்ப இதுவும் சரி. அடுத்து பாருங்க, மெய் முன் உயிர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த ஆள் இலை, இதை பிரிச்சு எழுதும் போது கிடைப்பது ஆள் கூட்டல் இலை, மெய்க்கு முன்னாடி உயிர். இங்க கொடுத்திருப்பாங்க பாருங்க, மெய்க்கு முன்னாடி உயிர், அப்ப இதுவும் சரி. அதே மாதிரி இங்க பாருங்க, அந்த கோல் ஆட்டம்ன்றதை பிரிக்க எழுதும் போது கிடைப்பது கோல் கூட்டல் ஆட்டம். இது எப்படி? மெய்க்கு முன்னாடி உயிர், மெய்க்கு முன்னாடி உயிர். இங்க பாருங்க, மெய் முன் மெய்ன்னு இருக்கு, அப்ப இதுதான் தவறான இணை. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. தகழி அப்படின்னா வையமே தகழியாக, அகல் விளக்கு, வார்க்கடலே நெய்யாகன்ட்டாங்க.
இடராளி அப்படின்னா எங்களுடைய துன்பக்கடல். சுடராளியான் நாரணருக்கு, சிவபெருமானுக்கு கிடையாது. வெய்ய கதிரவனா வெப்பம் வீசும் கதிரவன். அடுத்து செங்காந்தல், இதை பிரிச்சு எழுதும் போது கிடைப்பது பொருந்தாச்சொல் கண்டறிகன்னு முதல்ல கேட்டிருக்காங்க. கேள்வி என்னன்னா பொருந்தாச்சொல் கண்டறிக. செங்காந்தலை பிரிச்சு எழுதும் போது என்ன கிடைக்கும்? செம்மை கூட்டல் காந்தல், ரெட் கலர்ல இருக்கக்கூடிய அந்த காந்தல் மலர். இப்ப ஈர் மைவிகுதி மறைஞ்சு வந்தாலே பண்பு தொகை. இங்க உம்மை தொகைன்னு கொடுத்திருக்காங்க, இது தவறு. உம்மை தொகைன்னா எப்படி வரும்? அவன் அவள் அப்படின்னு கொடுப்பாங்க. அவனும் அவளும் அப்படின்ற அந்த உம் மறைஞ்சு வர்றது உம்மை தொகை. வீசு தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல், முக்காலத்தையும் காட்டுச்சுன்னா வினை தொகை. மலர்கை, மலர் போன்ற கை, உவமை. சாரை பாம்பு, பாம்புன்றது ஒரு பொது பெயர். அதுக்கு முன்னாடி சாரைன்னு ஒரு சிறப்பு பெயர் வர்றதுனால அது இரு பெயராட்டு பண்பு தொகை. அடுத்து வடக்குல இருந்து வீசுச்சுன்னா அது வாடை, தெற்குல இருந்து வீசுச்சுன்னா தென்றல், மேற்குல இருந்து வீசுச்சுன்னா கோடை, கிழக்குல இருந்து வீசுச்சுன்னா கொண்டல். சரிங்களா? கோடை காற்று கிடையாது. மேற்குல இருந்து வீசுறதுக்கு பேரு தான் அது கோடை காற்று. சரிங்களா? அடுத்து மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே கூரை வேய்ந்தனர், கூடை முடைந்தனர், கூரை வேய்ந்தனர். சரிங்களா? அடுத்து என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. என், இந்த எண்ண நம்பரை குறிக்கக்கூடியது. என் அப்படின்ற தன்மைக்கு என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இங்க பாருங்க, மரம்னு கொடுத்திருக்காங்க. இங்க மரம், இங்க மனம், இது எல்லா ஆப்ஷனும் தவறு. பி மட்டும் தான் சரி. அடுத்து கோழி கத்த நரி அலறியது, கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது. இந்த வினை மரபு ரொம்ப முக்கியம். கோழி கூவும்னு கொடுத்திருப்பாங்க, கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது. ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா கலைச்சொல், ஆர்ட் ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா முருகியல், மித்து தொன்மம். அடுத்து வேர்ச்சொல்லை கண்டறி. கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல். செல்கின்றான் செல், வந்து, வந்துன்றதோட வந்துதான் வேர்ச்சொல்லா, வந்தானோட வேர்ச்சொல் வந்து வா, வந்தா வா. செல்கிறான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் செல்லுதான். ஏதான் எப்பவுமே வந்து வேர்ச்சொல் அப்படின்றது ஒரு பகுதி அல்லது கட்டளை சொல்லாக இருக்கும். கொன்றான் அப்படின்னா கொல், வென்றான் அப்படின்னா வென்று கிடையாது வெல். மகிழ்ந்தனன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் மகிழ், ஆப்ஷன் பி. உறங்கு அப்படின்றதனுடைய வினை முற்று உறங்கினான் அல்லது உறங்கினாள் அப்படின்றது. சரிங்களா? படித்து வந்தான், இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சா அந்த எச்சத்தை வினை எச்சம்னு சொல்லுவோம். அது அதை எப்படி கன்ஃபார்ம் பண்றது அப்படின்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய சொல் கண்டிப்பா ஒரு வினை சொல்லாகத்தான் இருக்கும். படித்து வந்தான், இது எவ்வகை எச்சம்? வினை எச்சம். இப்ப அதே மாதிரி படித்த பையன் அப்படின்னு கொடுக்குறாங்க. அகரத்துல முடிஞ்சா பெயரெச்சம். அதை எப்படி கன்ஃபார்ம் பண்றது? அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சொல் கண்டிப்பா ஒரு பெயர் சொல்லாக தான் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். சரிங்களா? அடுத்து கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. தோட்டம், தவம், தேடி, தாலாட்டு, தொட்டி. தோவை பிரிச்சீங்கன்னா இத்து கூட்டல் ஓ, தவத்தை பிரிச்சீங்கன்னா இத்து கூட்டல் ஆ, தேடிய பிரிச்சீங்கன்னா இத்து கூட்டல் ஏ, தாலாட்ட பிரிச்சீங்கன்னா இத்து கூட்டல் ஆ, தொடிய பிரிச்சீங்கன்னா இத்து கூட்டல் ஓ. இப்ப இப்படி எல்லாம் பண்ணும்போது இங்க இருக்கக்கூடிய எழுத்துக்கள்ல உயிர் எழுத்துக்களை முதல்ல எல்லாமே தகர வரிசை. ஆ தான் ஃபர்ஸ்ட் வரும். ஆ ஆ இ இல்ல ஏ மூணு ஓ ஓ.
அப்ப இதை படி பிரிச்சீங்கன்னா தவம் தாலாட்டு, தேடி தொட்டி தோட்டம். அடுத்து அதே மாதிரி கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. சினம் இச்சு கூட்டல் ஈ, சீற்றம் இச்சு கூட்டல் ஈ, சூடு இச்சு கூட்டல் ஊ, செழிப்பு இச்சு கூட்டல் ஏ, சேவடி இச்சு கூட்டல் ஏ. இது எல்லாமே அப்படியே வரிசைப்படியா நான் கொடுத்திருக்கேன். Option B. அதே மாதிரி மகர வரிசையில இருக்கக்கூடியது மீள் பார்வை இம்மு கூட்டல் இ, மாண்பு இம்மு கூட்டல் ஆ, மரம் இம்மு கூட்டல் அ, மேடை இம்மு கூட்டல் ஏ, மௌனம் இம்மு கூட்டல் ஔ. இப்ப உயிரெழுத்துக்கள் படி பிரிச்சாங்கன்னா மரம் ஒண்ணு, மாண்பு ரெண்டு, மீள் பார்வை மூணு, மேடை நாலு, மௌனம் அஞ்சு. Option C. பல வகையான மங்கள பொருட்களை முறையாக வைத்தனர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக மாற்றுகளை. பல வகையான மங்கள பொருட்களை முறையாக வைத்தனர். அடுத்த கேள்வி, மணிமேகலை சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள். விடைக்கேற்ற வினா. மணிமேகலை எங்கு சென்று உணவிட்டாள்? சிறைச்சாலைக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்ப எங்கு சென்று உணவிட்டாள்? Option B. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடர். இதுல கேக்குறதுல தன்வினை என்னன்னு கேக்குறாங்க. தன்வினைனா அவன் திருந்தினான், அவன் படித்தான். சரிங்களா? அப்ப தன்வினை அப்படின்னு சொல்லும் போது அவர்கள் நன்றாக படித்தனர். இங்க பாருங்க, அவனை திருந்த செய்தான், இது பிறவினை. ஓவியம் வரைஞ்சிட்டு வான்னு இன்னொருத்தனை வேலை வாங்குறதும் பிறவினை. நேற்று வருவித்தான், வர வச்சான். சரிங்களா? அப்ப அதெல்லாம் பிறவினை. அது வரல, அவனா வர வச்சிருக்கான். அப்ப பிறரை கொண்டு அந்த வினையை செய்யறது. நன்றாக படித்தனர்ன்றது தன்வினை. செய்வினை தொடர் அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு. ஒரு எழுவாய் பிளஸ் செய்யப்படு பொருள், செய்யப்படு பொருள், அது கூட ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு மறைஞ்சோ அல்லது வெளிப்படையாவோ வரலாம். அதுக்கப்புறமா பயனிலை. இப்ப இங்க பாருங்க, உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. உரைங்கிறது செய்யப்படு பொருள். கவிதா அப்படின்றது ஒரு எழுவாய் பக்கத்துல ஆள்ன்ற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்துச்சுன்னா இது என்ன வினை? செய்யப்பாட்டு வினை. அவனை திருந்த செய்தான், இன்னொருத்தனை திருந்த வைக்கிறான், அப்ப இது பிறவினை. அப்பா சொன்னார், இந்த ஃபார்மட்ல தான் இருக்கணும்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஆனா அண்ணா அம்மா வந்தார், ஒரு எழுவாய் ஒரு பயனிலை. செய்யப்பட பொருள் இருக்கணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது, பட் இருக்கலாம். சரிங்களா? அம்மா வந்தார், அப்பா சொன்னார், கண்ணன் வந்தான், கண்ணன் எடுத்தான். அடுத்து உவமையால் விளக்கப்படக்கூடிய பொருத்தமான பொருள். கீரியும் பாம்பும் போல அப்படின்னா ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு பகை. எல்லா வீடுகள்ல இருக்கிற அண்ணன் தங்கச்சி இதை தான் சொல்லுவாங்க. கரன்சி நோட் அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் பணத்தாள்.
அடுத்ததா பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டிருக்க. சென்னையில் இவ்வருடம் மழைப்பொழிவு அதிகம். கரெக்ட், மழைப்பொழிவு. லக்ஷ்மி பள்ளிக்கு விரைந்து சென்றாள். இங்க பாருங்க, சென்னையில் இவ்வருடம் மழைப்பொழிவு அதிகம். மழைப்பொழிவு அதிகம், அதாவது சென்னையில் இந்த வருடம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அதே மாதிரி லக்ஷ்மி பள்ளிக்கு விரைந்து சென்றாள், லக்குமி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம தமிழ் எழுதும் போது. மன்னிக்கும் மனம் உள்ளவனே மனிதன். மன்னிப்பு அப்படின்றது தமிழ் சொல் கிடையாது, பொறுத்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவோம். காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மர கப்பல்கள். சரிங்களா? இதுதான் பிறமொழி சொல் கலவாத ஒரு தொடர். திருச்சிராப்பள்ளி அப்படின்றதோட மருவு திருச்சி. புதுவை அப்படின்னா புதுச்சேரி. புதுகை அப்படின்னா புதுக்கோட்டை. அடுத்து ஊர் பெயரினுடைய மருவு திருநெல்வேலி, நெல்லை. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். தேன், மழை, வான், செய், பூ இந்த சொற்களை கொண்டு உருவாக்கினால் வரக்கூடிய தவறான ஒரு சொல் தேன் மழை, வான்மழை. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தேன்மழை, வான்மழை, வான் செய்ன்னு சொல்ல மாட்டோம், பூமழைன்னு சொல்லுவோம். அப்ப இதுதான் பொருந்தாதது. வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் டேஷ் நின்றனர், சீருடைன்னு நின்றாங்க. எழுதுகோளோடையா நிப்பாங்க, பிரேயர் மீட்டிங்ல புத்தகத்தை வச்சுக்கிட்டு சீருடையோட தான் நிப்பாங்க. பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மலர் வீட்டுக்கு செல்வாள், இப்போ இவ்வு வந்துச்சுன்னா அது எதிர்கால இடைநிலை, அப்ப இது கிடையாது. கண்ணன் வந்தான், இத்தீட்டீருன்னு இறந்த கால இடைநிலை, அப்ப இதுவும் தவறு. கண்ணன் வருவான், இப்போ இவ்வும் எதிர்கால இடைநிலை, அப்ப இதுவும் தவறு. மலர் வீட்டுக்கு சென்றாள், இத்தீட்டீருன்னு இறந்த கால இடைநிலை. பேசினான் என்பது எதை குறிக்கும்? இறந்த காலத்தை குறிக்கும். பேசினான், அவன் பேசின பேச்சு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அது முடிஞ்சு போச்சு, அது இறந்த காலம். திருக்குறள் கருத்தின் அடிப்படையில் அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கடலின்றி அமையாதா, நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும்னு சொல்வாரு வள்ளுவர். அடைப்புக்குள் இருக்கக்கூடிய பூவின் நிலை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் சேர்க்க. செம்மல் அப்படின்னா அந்த பூ வாடி இருக்கக்கூடிய நிலையை தான் என்ன சொல்லுவாங்கன்னா செம்மல்னு சொல்லுவாங்க. மாலை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு பூவால கட்டி இருக்கக்கூடிய மாலை, இன்னொன்னு என்னது ஈவினிங் டயத்தையும் குறிக்கக்கூடியது. அடுத்து நூல் அப்படின்றதனுடைய ரெண்டு பொருள் என்ன? ஆடை தைக்க உதவுறது நூல். அதே மாதிரி புத்தகத்தையும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா நூலையும் சொல்லுவோம். நூல் அப்படின்னு தானே சொல்லுவோம். இப்ப ஆடை தைக்க உதவுவது மூதுரை. இந்த இடத்துல மூதுரைன்னு இல்லை, எந்த நூல் எந்த புக்கா வேணா இருக்கலாம். அடுத்து குறில் நெடில் வேறுபாடு. கொடு கோடு. கொடு அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு பொருளை குடு, அதே இக்கு கூட்டல் ஓ அப்படிங்கிற குறில் எடுத்து நெடிலாக மாறும்போது இக்கு கூட்டல் ஓ அப்படின்னு மாறுது. கோடு, நேரா வர கோடுன்னு போட்ட நோட்ல எழுது அப்படின்னு சொல்றது. அடுத்து எர்த்வாம் அப்படின்றதனுடைய தமிழ் சொல் என்ன அப்படின்னா நாங்குள் புழு. ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை.
மெய்கீர்த்தி யாருடைய காலத்தில் வாழ்ந்தது அப்படின்னா சோழர்களினுடைய காலத்துல வந்தது. இப்ப எல்லாம் மெய்கீர்த்திகள் எதுவுமே சிலபஸ்ல கிடையாது. ஜஸ்ட் ஆனா முன்னாடி படிச்சவங்க ஒரு ரீட் பண்ணிக்கோங்க. கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு தாமே இட்ட பெயர் ராமாவதாரம். Option B. கீழ்கண்டவற்றில் அடுக்கு தொடரை கண்டறிக. விறு விறு, மல மல, கலகல இதெல்லாம் என்னது அப்படின்னா அடுக்கு தொடர். பிடி பிடி அப்படின்னா இதை பிரிச்சா இது பொருள் தரும். பிடி அப்படின்னா அந்த அந்த பிடி கையில அப்படின்ற ஒரு பொருளை தருது. பிரிச்சா பொருள் தரணும்தான் அடுக்கு தொடர். வறுக்கை அப்படின்னு எதை சொல்லுவோம்? வறுக்கை அப்படின்னு பழாப்பழத்தை சொல்லுவோம். தெங்குனா தேங்காய்னு சொல்லுவோம். வளா வறுக்கை அப்படின்றது பலாப்பழத்தை சொல்றது. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. மதுரை தமிழ்தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம். தமிழ்தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம் எது? மதுரை. Option B. சரியான பதிலை தேர்ந்தெடு. ஓர் ஏரி. ஓர் அப்படின்றது ஒரு உயிர் எழுத்துக்கு முன்னாடிதான் என்ன செய்யணும் அப்படின்னா வரணும். இதே இது ஒரு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒருன்றது வரணும். உதாரணமா ஓர் ஊர், ஓர் அம்மா, ஒரு நகரம். ஒருன்றது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வரணும் இல்லையா? அந்த நாம பிரிச்சீங்கன்னா இந்து கூட்டல் ஆ, ஒரு சரீரம். அடுத்து சரியான பதிலை தேர்ந்தெடு. ஓர் கடல். ஓர்ன்றது உயிர் எழுத்துக்கு முன்னாடி தானே வரணும். ஒருங்கிறது தான் உயிர், அதாவது ஓர் அப்படின்றது ஒரு உயிர் எழுத்துக்கு முன்னாடி வரணும். சரிங்களா? ஒரு அப்படின்றது ஒரு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வரக்கூடியது. அப்ப இங்க ஒரு கடல்ன்றதா கரெக்டா இருக்கு. அடுத்து பிழை என்ற தொடரை எழுதுக. வலப்பக்க சுவரில் எழுதாதே. சுவற்றில் கிடையாது, சுவரில் கிடையாது. இதெல்லாம் நம்ம நிறைய தப்பு விட்ட ஒரு விஷயம். வலப்பக்க சுவரில் எழுதாதே. வலது பக்கம்னு சொல்லக்கூடாது, வலப்பக்கம் இல்லையா? கீழ்கண்ட பத்தியினை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரினுடைய ஒரே மகள் வேலுநாச்சியார் பன்மொழி புலமையும் போர் பயிற்சியும் பெற்றவர். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார். காளையார் கோயிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயர்களால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்கிறதுக்கு உறுதி பூண்டார். திண்டுக்கல் கோட்டையிலுடைய தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளிக்கிறார். அமைச்சர் தாண்டவராயரும் தளபதிகளாகிய பெரிய மருது, சின்ன மருதுவும் மற்றும் சிலரும் உடனிருந்திருக்கிறாங்க. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமையேற்று நடத்திருக்காங்க. வேலுநாச்சியாரை காட்டிக் கொடுக்கும்படி உடையாள் எனும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினாங்க. மறுத்ததால் அவளை கொன்னுட்டாங்க. உடையாளினுடைய பெருமையை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு ஒரு நடுகல் நடப்பட்டது. இதுல ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த மன்னர் யார் அப்படின்னா செல்லமுத்து சேதுபதி. முத்துவடுகநாதர் எந்த பகுதியை ஆட்சி செய்தார் அப்படின்னா சிவகங்கை. வேலுநாச்சியாருடைய அமைச்சர் யாரு? தாண்டவராயர். தளவாய் தாண்டவராயர்னு சொல்லுவாங்க. வேலுநாச்சியார் யாருடைய நினைவாக நடுகல் நட்டாங்கன்னா உடையாள். அவங்க காட்டி கொடுக்க மறுத்தவங்க. ஆண்கள் படைப்பிரிவினுடைய தலைமை பொறுப்புக்கு மருது சகோதரர்கள் தான் தலைமை. கதிரின சேர்த்தெழுதும் போது கிடைப்பது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி கதிரீன. Option C. அருமை கூட்டல் துணை தான் அது அருந்துணை. அருந்துணை பிரிச்சு எழுதணும்னா அருமை கூட்டல் துணை. என்ன ஆகும்? ஈறு போதல்ல மை விகுதி போயிரும் இல்லையா? ஈறு போதல்ல மை விகுதி போயிரும். அடுத்ததான் அந்த தாவுக்கு இனமான இன எழுத்தான இந்து தோன்றும் அருந்துணை.
எம் தமிழ்னா, எம் தமிழ்னா பிரிச்சு எழுதுனா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. வவ்வேறு ஒப்பொழிந்து முன்னாடி இருக்கக்கூடிய தாவுக்கு இணை எழுத்தான இந்த ஆக தெரிஞ்சிருச்சு. என் தமிழ்னா. தமிழ் மொழி இனிமை வழமை சீர்மை மிக்கது. சீர்மை மிக்கது பக்கத்துல கமா வருமா? வரக்கூடாது. அப்ப இந்த ஆப்ஷன் தப்பு. இனிமை வழமை இங்கெல்லாம் கமா, இங்க கமா இல்ல, அப்ப இந்த இடமும் தப்பு. மிக்கதுன்னு ஒரு புல் ஸ்டாப் வரணும். அடுத்து எதிர்ச்சொல்லை எடுத்துலதுங்க. நல்லவர்கள் தூற்றும்படி, அதோட எதிர்ச்சொல் போற்றும்படி. Option A, sorry option B. அடுத்து ஆழினா கடல், நாவாய்னா கப்பல், பனினா வேலை. பறவை அப்படின்னா என்ன அர்த்தம்? பறக்கக்கூடிய பறவை. இந்த பறவைனா அது கடலை குறிக்கக்கூடியது இல்லையா? இந்த பறவைன்றது கடலை குறிக்கக்கூடியது. அடுத்து புல் அப்படின்னா பறவை, பறவைனா பறக்கிறது. புல் அப்படின்றது இந்த புல் என்னது? பறவை குறிக்கக்கூடியது. சரியா? பனி அப்படின்னா பனி. ஏன் இதை கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாருங்க. புல் அப்படின்றது பறவை தான். இந்த புல் அப்படின்னா தாவரம், பறவைனா பறக்கிறது. இந்த புல் அப்படின்னா பறவையா? புற்கள். புற்கள் அப்படின்றது லகரம் ரகரம் ஆகிறது. இந்த பனி, அப்ப இதுவுமே பொருந்தாத ஒரு சொல் தான். பனி அப்படின்னா இந்த பனி என்னது? பனிக்காலம் அப்படின்றது. இந்த பனினா ஒர்க்கு. அடுத்து இதில் தவறான இணை எது? போற்றார் பகைவர், போற்றாதவர் பகைவர், அன்று அலர்ந்தவருக்கு உதவுதல். இதெல்லாம் இதனுடைய பொருள். போற்றார்னா பகைவர் அப்படின்னு அர்த்தம். மாற்றான்னாலும் பகைவர்னு தான் அர்த்தம். அலர்ந்தவர்னா வறியவர். கிளை உறவினர், கிளைஞர் உறவினர் இல்லையா? பேதையர் அப்படின்னா அறிவற்றவர்கள் அப்படின்னு அர்த்தம். இதுல தவறானது ஆப்ஷன் டி. அடுத்து சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி. இது சரி. முல்லைக்கு தேர் தந்து வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகும். முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி. புலவரின் சொல்லுக்காக என ஆகன்ற சொல்லுறுப்புகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும் இல்லையா? அப்ப இந்த இடத்துல மிகல. புலவரின் சொல்லுக்காக இங்கே வல்லினம் வந்திருக்கு, அப்ப இத்து வரும். தன் தலையையே தர துணிந்தான் குமணவள்ளல். இப்போ ஒண்ணும் நாளும் சரி, ஆப்ஷன் பி. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. தமிழ் மூன்று. இதெல்லாம் வந்து அந்த முதல்ல இருக்கக்கூடிய நைன்த் புக்ல இருக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகள். இதெல்லாம் கொஞ்சம் லைட்டா நம்ம பார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா தமிழினுடைய சிறப்புகள்ல கேட்கலாம். தெலுங்கு அப்படின்னா மூணு அப்படின்னு தானே வரணும், மூறுன்னு வந்திருக்கு, இது தவறு. மரபு பிழைகள், மரபு பிழையற்ற சொல்லுடன் நினைக்க. ஆட்டு மந்தை, ஆணிரைன்னு சொல்றது பசுக்களினுடைய கூட்டத்தை வந்து ஆணிரைன்னு சொல்லுவோம். அடுத்து மயில் கத்த குயில் பாடியது, மயில் அகவ குயில் கூவியது. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். தீசிஸ்னா ஆய்வறிக்கை. இன்டலெக்சுவல் அப்படின்னு என்ன அர்த்தம்? சொத்துரிமை, அதாவது எப்படி சொல்லுவாங்க, அறிவுசார் சொத்துரிமைன்னு சொல்லுவாங்க. அறிவாளிகள் கிடையாது. சாம்பர் அப்படின்னா ரூம், கோர்ட்ல எல்லாம் சொல்லுவாங்க சேம்பர்ல வெயிட் பண்ணுங்க, சேம்பர்னா ரூம். எம்பலம் அப்படின்னா அரசு பதிப்பு. எம்பலம் அப்படின்னா அரசு பதிப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எம்பலம் அப்படின்னா சின்னம், சரிங்களா? எம்பலம்னா சின்னம், அரசு பதிப்பு கிடையாது. தீசிஸ் அப்படின்னா ஆய்வறிக்கை. இதுல இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Sir option C.
அடுத்து அலறும் மயிலும் கூவும் ஆந்தையும் அகவும் சேவலும். மயிலோட வேலை என்ன? அகவுறது. ஆந்தையோட வேலை என்ன? அலறது. சேவலோட வேலை என்ன? கூவுறது. இதெல்லாம் மாறி மாறி இருக்குது. அடுத்து பனி, நம்ம அப்ப பார்த்த மாதிரி பனின்றது பனிக்காலம், குளிர்ச்சியா இருக்கும். இந்த பனினா ஒர்க். அப்ப ஆப்ஷன் சி. அடுத்து தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு ஆகிய சொற்கள் தாவரத்தினுடைய எந்த பகுதியை குறிக்குதுன்னா அடிப்பகுதி, ஆப்ஷன் ஏ. போது, அரும்பு, வி, செம்மல் இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா பூவினுடைய நிலைகளை குறிக்குது. அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தங்கம், நம்பிக்கை, ஞாயிறு, விடுதலை. இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இத்து இந்து. இதுலயே பாருங்க, இஞ்சு தான் முதல்ல வருது. ஞாயிறு ஒண்ணு, தங்கம் ரெண்டு, நம்பிக்கை மூணு, கடைசியில என்ன வரும்? விடுதலை வரும், ஆப்ஷன் சி. அதே மாதிரி முதல்ல இருக்கக்கூடிய எழுத்துக்கள்ல பிரிச்சோம்னா தையல் இத்து கூட்டல் ஐ, தம்பி இத்து கூட்டல் ஆ, தீக்குச்சி இத்து கூட்டல் ஈ, தாமரை இத்து கூட்டல் ஆ, தும்பி இத்து கூட்டல் உ. இப்போ உயிரெழுத்துப்படி பிரிச்சோம்னா தம்பி ஒண்ணு, தாமரை ரெண்டு, தாமரை ரெண்டு, அடுத்ததா ஈ இல்ல ஈ மூணு, தீக்குச்சி மூணு, அதுக்கு அடுத்ததா என்ன வரும்? தும்பி நாலு, தையல் அஞ்சு, ஆப்ஷன் பி. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சேலம் அப்படின்றது மாங்கனி நகரம், சிவகாசி முத்துநகரமா, தூத்துக்குடி தான் முத்துநகரம், திருவண்ணாமலை தீபநகரம், மதுரை தூங்கா நகரம். அடுத்து கீழ்கண்ட சொற்களை அகர வரிசைப்படி பொறுத்துக்க. இக்கு இங்கு இச்சு இஞ்சு தெரிஞ்சா போட்டுடலாம். இக்கு இங்கு இச்சு இஞ்சு இந்த நாலுக்குள்ளதான் இருக்கு. காவை பிரிச்சீங்கன்னா இக்கு கூட்டல் ஆ, அப்ப இதுதான் ஃபர்ஸ்ட். இந்த கவ்வை பிரிச்சீங்கன்னா இக்கு கூட்டல் அவு, இது ககர வரிசை. இது இச்சு கூட்டல் ஊ, சு, இச்சு கூட்டல் ஊ குறில். இது இச்சு கூட்டல் இ குறில். இப்ப எது முதல்ல வரும்? இக்குதான் முதல்ல வரும். அப்போ இது ஒண்ணு, அப்ப கண் ஒண்ணு, இக்குல இன்னொரு வார்த்தை கௌதாரி ரெண்டு, இச்சு கூட்டல் ஊ முதல்ல, அப்ப சிவப்பு மூணு, சுடர் நாலு, ஆப்ஷன் பி. சரியான, அதாவது சொற்களை ஒழுங்குபடுத்துக. சரியான தொடர் எதுன்னு கண்டறிந்து எழுதணும். கதிரவன் மறையும் காலையில் உதித்து மாலையில், கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். கடைக்கு போவாயா அப்படின்ற கேள்விக்கு போக மாட்டேன், நேரா ஆமா இல்லன்னு பதில் சொல்றது. மறுத்து கூறுவதற்கு பேரு மறைவிடை. மறுத்து கூறுவது, மறைச்சு சொல்றது இல்ல, மறுத்து கூறுவது. அடுத்து விடை வகையை கண்டறி. பாடம் படிக்கிறாயா அப்படின்ற வினாவுக்கு படிக்காமலா இருப்பாங்க அப்படின்னு கேக்குறது. நீ வினை கேட்கறது ஒரு கேள்வி, அதுக்கு பதிலா இன்னொரு கேள்வி கேட்டா எதிர்த்து எதிர்த்து பேசாதான்னு சொல்றோம்ல. வினா எதிர் வினாதல் விடை. விடைக்கேற்ற வினாவை அமைக்க. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கக்கூடிய இயந்திரம் தான் தானியங்கி. இப்ப தானியங்கி என்றால் என்ன?
அடுத்து உவமையால் விளக்கப்படக்கூடிய பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நகமும் சதையும் மாதிரி என்ன செய்யறாங்களா? ஒத்துமையா இருக்காங்க, பிரியவே மாட்டாங்க. அடுத்ததா ஸ்டாம்னா புயல் காற்று, டெம்பஸ்ட் புயல், தோரந்தோ சூறாவளி, சீ பிரீஸ் பெருங்காற்று. இதுல இப்ப நம்ம பிரிக்க போறோம். ஸ்டாம்னா புயல் ஒண்ணு, டெம்பஸ்ட் டெம்பஸ்ட் பெருங்காற்று, சீ பிரீஸ் கடல் காற்று, தோரந்தோனா சூறாவளி. இதுதான் சரியா பொருந்திருக்கு. சோ அப்ப ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்து அலுவலக தவறான இணைய, இது வந்து அலுவலக சொற்கள் சரிங்களா? ஹியூமானிசம் அப்படின்றது மனிதநேயம், ஹியூமானிசம்னா மனிதநேயம். கல்ச்சரல் பவுண்டரிஸ் பாரம்பரிய எல்லை, கேபினட் அமைச்சரவை கல்ச்சரல் வேல்யூ. இது எல்லாமே கரெக்டா தானே இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டாலும் தவறான இணை அலுவலகம் சார்ந்த கலை சொற்கள்ல எது பொருந்தாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, அமைச்சரவை, பண்பாட்டு விழுமியங்கள், மனிதநேயம். இதுல பொருந்தாதது கல்ச்சரல் பவுண்டரிஸ். உனக்கு கவிதை எழுத தெரியுமா அப்படின்ற கேள்விக்கு கற்ற எழுத தெரியும், எனக்கு தெரியாதுன்றத வேற ஒண்ணு தெரியும் அப்படின்னு சொல்றது. உனக்கு சமைக்க தெரியுமா, சாப்பிட தெரியும் நம்ம சொல்றது மாதிரி அதுக்கு இனமான ஒண்ணு சொல்றது இனமொழி விடை. அடுத்த நிறுத்தற்குறி. கூரன் இங்கு வந்தாழா, அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. கூரன் வந்தாழா, அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா? இதெல்லாம் நேர்கூற்றாக கேட்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். Option B. அடுத்து நிறுத்தற்குறியில எது சரியானது? சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல்ன்றது ஒரு செய்தியை சொல்லுது, அதனால வினா தேவையில்லாதது. உயர்திணை அக்ரிணை என திணைகள் இருவகைப்படும், இது சரி. பாகற்காய் கசப்பு சுவையுடையதுன்னு செய்தி சொல்றாங்க, இதுக்கு மேற்கோள் தேவையில்லை. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி அப்படின்றதுக்கு ஆச்சரியக்குறி தேவையில்லை. அடுத்து வயிற்றுக்கு கஞ்சி ஊத்தி நாமும் குடிப்போம், வயிற்றுக்கு ஆப்ஷன் பி. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. நீங்க சொன்ன இடத்துல இடத்துலதான் அண்ணே அப்படின்னா நீங்கள் கூறிய அப்படின்றது வரணும் சரிங்களா? இங்க நீங்க சொன்னன்றதே கொடுத்துருக்காங்க, அதுவே ஃபர்ஸ்ட் தவறுதான். நீங்கள் கூறிய இடத்தில் தான் அண்ணே. அடுத்து ஆழ்வார்கள் டேஷ் பேர், சரியான வினாச்சொல் எத்தனை பேர்? அடுத்து அதே மாதிரி சரியான வினாச்சொல் நெல்லையப்பர் கோயில் எங்கு உள்ளது? அடுத்து அழைப்பு மணி டேஷ் கயல்விழி கதவை திறந்தாள். அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். அடுத்தது அடியகரம் ஐயாதல் அப்படின்னு என்ன அர்த்தம்? இதை பிரிங்க, பசுமை கூட்டல் கூழ். இதை பிரிச்சோம்னா பெருமை கூட்டல் கொடை. செங்கதிர் செம்மை கூட்டல் கதிர். காரிருள் கருமை கூட்டல் இருள். இப்ப இங்க பா அப்படின்றது பையா மாறி இருக்குல்ல, அடியகரம் ஐயாதல்ன்றது இது. முன்னின்ற மெய்திரிதல். இங்க பாருங்க, பெரும் கொடை அப்படின்றது இங்க பிரியும் போது ஈறு போதல மை விகுதி போயிடுச்சு. இந்த காவுக்கு இனமான இங்கு இந்த இடத்துல தோன்றும். இதே மாதிரிதான் செங்கதிர்லையும் இனமிகள் தோன்றும். காரிருள் கருமை கூட்டல் இருள். ஈறு போதல் என்ன செஞ்சிரும்? மை விகுதி போயிரும். அடுத்தது என்ன இருக்கும்? கரு கூட்டல் இருள் அப்படின்னு இருக்கும். உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டு ஓடும்ல, கர் கூட்டல் இருள்னு இருக்கும் இல்லையா?
தனிக்குறிலுக்கு முன்னாடி வர, அதாவது கார் கூட்டல் இருள் கருமை, இது என்ன ஆகும்? கரு கார் எப்படி மாறும்னா ஆதி நீடல். ஆதி நீடல க அப்படிங்கிற குறில் எழுத்து கார் அப்படின்ற நெடிலாக மாறுறது ஆதி நீடல். சரிங்களா? அடுத்ததா முன்னின்ற மெய் திரிதல். முன்னின்ற மெய் திரிதல் இங்க என்ன இருக்கும்? பெருமை கூட்டல் கொடை அப்படின்றது இருக்குமா? பெருமை கூட்டல் கொடை, இங்க செம்மை கூட்டல் கதிர். பெருமை கூட்டல் கொடையில ஈர்போதல மை விகுதி போயிடுச்சுன்னா வெறும் பெரு கூட்டல் கொடை தான் இருக்கும். அப்ப இந்த இங்கு தோன்றது அப்படின்றது இனமிகள். அப்ப முன்னின்ற மெய்திரிதல் இங்க பாருங்க, செம்மை கூட்டல் கதிர்ல ஈறுபோதல மை விகுதி போயிடுச்சு. அடுத்து இருக்கிறது செம் கூட்டல் கதிர், முன்னாடி இருக்கக்கூடிய மகரமானது நகரமாக மாறுறது. இதுதான் முன்னின்ற மெய்திரிதல். அப்ப அப்படி எடுத்தீங்கன்னா மூணு நாலு மூணு ஒண்ணு நாலு ரெண்டு ஆப்ஷன் ஏ. அடுத்து குறில் நெடில் வேறுபாடு. விதி வீதி. விதினா இதுதான் வரி, வரி விதிக்கிறது, தலை விதி இதெல்லாம். வீதினா ரோடு, ஆப்ஷன் பி. அடுத்து மன்னனும் மாசற கற்றவனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையவன் கூற்று காரணம். இந்த பாடலை பாடியவர் ஔவையார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை போன்ற நூல்கள்லாம் இயற்றிருக்கிறாங்க. இந்த அடிகள் எல்லாமே ஆத்திச்சூடியில இடம் பெற்றிருக்கு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. முதல் ரெண்டு கூற்று சரி. இந்த அடிகள் வந்து ஆத்திச்சூடியில இடம் பெறல, இது வந்து கொன்றை வேந்தன். சோ மூணு மட்டும் தவறு. அது ஆஹ் மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையோன், கற்றோருக்கு தன் தேசமல்லால் சிறப்பு, அதாவது மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்ற வரிகள் வந்து இது ஒரு தடவை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இது வந்து எதுல இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா கொன்றை வேந்தன் கிடையாது, இது சரியான ஆன்சர், சாரி. இது வந்து இதுல இருக்கக்கூடிய சரியான ஆன்சர் அப்படின்றது வந்து மூதுரை, மூத்தோர் சொல் அறிவுரை. சரிங்களா? இப்போ மூணாவது கூற்று தவறு. அடுத்து ஒரு நாட்டின் வளத்தை பாடுவதை புலவர்கள் கவிமரபாக கொண்டிருந்தனர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த முதல் கூற்று சரி. முத்தொள்ளாயிரம் சேர சோழ பாண்டி, முத்தொள்ளாயிரம்னா மூன்று மன்னர்களையும் பத்தி பாடிய பாடல்கள், அதனால அது வந்து சரி. இப்ப ரெண்டு கூற்றுகளும் சரி, ஆப்ஷன் டி. அடுத்து சொல்லுக்கு இணையான பொருள் காமம், வெகுளி, மயக்கம். காமம்னா என்னது? ஆசை. வெகுளினா கோபம், மயக்கம் அப்படின்னா அறியாமை. இப்போ ஆப்ஷன் பி. சொல்லுக்கு இணையான பொருள் ஊழி அப்படின்னா யுகம், ஆப்ஷன் பி. அடுத்து பொருத்தமான விடையறிக. நீ வந்தாய் முன்னிலை குறிக்கக்கூடியது. யானை கூட்டம். அடுத்தது தமிழர்களினுடைய வீர விளையாட்டு தொன்மையான ஏறு தழுவுதல். தமிழர்களினுடைய வீர விளையாட்டு ஏறு தழுவுதல், ஆப்ஷன் பி. சாந்தம், கருணை, மகத்துவம், சிறப்பு, தாரணி உலகம், இரக்கம், அமைதி அப்படின்னு போட்டோம்னா அழகா தப்பு. சாந்தம் அப்படின்னா தான் என்னது? அமைதி. மகத்துவம் அதாவது இரக்கம் அப்படின்னா கருணை. இந்த இடத்துல ரெண்டும் மாறி இருக்கு, இது ரொம்ப முக்கியமானது. சோ நாலு ஒண்ணு ரெண்டு மூணு ஆப்ஷன் ஏ. அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்குக. சூரியன் உதித்தான், சரி. சரியா? சூரியன் உதித்தான், சூரியன்றது ஒரு அக்ரிணை, இதை வந்து உயர்திணையா சொல்றது தவறு. சூரியன் உதித்தது அப்படின்னு சொல்லணும். சோ முதல் கூற்று தவறு. மாலையில் சூரியன் மறைந்தது, இது சரி. நானும் அவளும் வந்தோம்னு வரணும், இதுவும் தவறு. மந்தையில் மெய்ப்பர்கள் வந்தனர், அர்விகுதி தான் வரணும், இதுவும் தவறு.
அடுத்து ஒருமை பன்மை பிழை. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான், இருக்கின்றார்கள்னு கொடுத்திருக்கிறது அப்போ ஒரே ஒருத்தன் தானே இருக்கிறான். கபிலன் வேலை செய்ததால் களைப்பா இருக்கிறான், இது சரி. கபிலன் வேலை செய்தால் களைப்பாக இருக்கின்றன, அது ஆடு மாடு கிடையாது, இருக்கின்றதுன்னு கிடையாது. சோ அப்ப ஆப்ஷன் பி. இதோட அந்த நூறு கேள்விகளுக்கான எக்ஸ்பிளனேஷன் முடியுது. திருப்பி அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.